அனைவருக்கும் வணக்கம். உனக்கு எல்லா ஐஸ்வர்யங்களையும் தரலாம், உன்னுடைய வாழ்க்கையை வசந்தமாக்கலாம். நீ முகலாயர்களோடு சேர்ந்துவிடு, மதம் மாறிவிடு. ourankaship வரலாறுகளில் நாம் படித்த ourankaship சத்ரபதி சிவாஜியின் மகன் சம்போஜியிடம் பேசுகிறார். ஆனால் சம்போஜி என்ன கூறினார்? அவர் எந்த நிலையில் அவுரங்கசீப்பால் நிறுத்தப்பட்டிருந்தார் தெரியுமா? சதிகளாலும் உறவுகள் என்று நினைத்தவர்களாலும் நண்பர்கள் என்று நினைத்தவர்களாலும் வஞ்சிக்கப்பட்டு அவர்களால் சதி உருவாக்கப்பட்டு சதியில் வீழ்த்தப்பட்ட சம்போஜி இன்று அவுரங்கசீப்பின் கைதியாக மிகப்பெரிய சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு இரு கண்களும் சூழ்ந்தெடுக்கப்பட்டு உடம்பு முழுவதும் வாள்களால் ஏற்படுத்தப்பட்ட காயங்களிலெல்லாம் உப்புகளை வைத்து கட்டி பொதிந்து குரூரமான கொடூரமான செயல்களை செய்து அந்த வீரனின் உடம்பை ரணகளமாக்கி நிறுத்திவிட்டு அவன் முன்னால் நின்று ourankaship பேசியதுதான் நீங்கள் முதலில் கேட்டது. அப்படி அந்த வலியிலும் கண்ணிரண்டு சூழ்ந்தெடுத்த அந்த வேளையிலும் இரத்தம் குருதி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் கூட சத்ரபதி சிவாஜியின் மகன் சம்போஜி என்ன கூறினார் தெரியுமா? நீ எங்களோடு சேரு, எல்லா ஐஸ்வர்யங்களும் தரலாம், வாழ்க்கை செல்வச் செழிப்பாக்கலாம், நீ மதம் மாற வேண்டிய அவசியம் கூட இருக்காது என்று கூறுகிறார். இவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்புகளும் இவ்வளவு பெரிய தாக்குதல்களும் இவ்வளவு மிகப்பெரிய பரந்த பாரத கண்டத்தில் நடந்தும் நம் நாட்டின் கலாச்சாரமும் பண்பாடும் அழியாமல் இருப்பதற்கு முதல் காரணம் ஏன், ஏன், எப்படி என்ற கேள்விகள் யாருக்கேனும் மனதில் வருமேயானால் இந்த ஹிந்தியில் இன்று வந்து இப்போது பிற மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்படுகின்ற இந்த சாவா என்கின்ற இந்த ஒரு படத்தை பார்த்தாலே ஏன் இன்றளவும் இந்த இந்திய கலாச்சாரம் இவ்வளவு தாக்குதலுக்கும் இவ்வளவு ஆக்கிரமிப்புகளுக்கும் பிறகும் உயிரோடு இருக்கிறது, உயிரோட்டமாக இருக்கிறது என்பதையெல்லாம் உங்களுக்கு விடை சொல்லும். ourankaship மறுபடியும் சத்ரபதி சிவாஜி மகனான சம்போஜியிடம் கேட்கிறார், எது உன்னுடைய சுயராஜ்யம் என்கிறாய், இப்போது எங்கே அது என்று ஒரு நக்கலாக கேட்கிறார். அப்போது சம்போஜி அவர்கள் பதில் கூறுகிறார், சுயராஜ்யம் உள்ளது எங்கள் ஒவ்வொரு மக்களின் இதயத்தில். கிராம கிராமங்கள் தோறும் சுவராஜ்யம் இருக்கிறது. ஒவ்வொரு மணலின் தரிகளிலும் பருக்கைகளிலும் சுவராஜ்யம் இருக்கிறது. அவுரங்கா, உன்னோடு இந்த முகலாய வம்சம் ஒடுங்கப் போகிறது என்று வேதனையும் வேகமும் குரலும் ஓங்கி ஒலிக்க அந்த சிங்கம் கர்ஜிக்கிறது. இந்த திரைப்படம் என்பது எப்போதும் அல்லது வரலாறு என்பதும் கதை எழுதுபவனுக்கு சொந்தமானது அல்லது வரலாற்றை எழுதுபவனுக்கு சொந்தமானது, படத்தை இயக்குபவனுக்கு சொந்தமானது என்று கூறப்பட்டாலும் இதில் சம்போஜியாக நடித்திருக்கும் விக்கி கௌசல் நம் ஒவ்வொருவரையும் முள் முனையிலும் நிறுத்துகிறார். மட்டுமல்ல, சம்போஜியாக வாழ்ந்திருக்கிறார். அங்கு விக்கி கௌசல் என்ற நபரே அங்கு இல்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். இன்னொன்று, இந்த படம் ஒவ்வொருவரும் தியேட்டரில் சென்று குடும்பத்தோடு பார்க்க வேண்டும். கடைசி அரை மணி நேரம் மிக மிக கொடுமையான ஒரு சூழலாக இருக்கக்கூடும்.
குரூரமாக இருக்கக்கூடும், ஆனால் அதுவே உண்மையானதும் நடந்த வரலாற்றின் யதார்த்தமும் அதுதான் என்கிறதை நாம் அறிய வேண்டும். நாம் ஒவ்வொரு தலைமுறையும் அறிய வேண்டும். ஒரு முன்னெச்சரிக்கை மணியாக கூட இந்த திரைப்படத்தை நினைக்கலாம். மட்டுமல்ல, இந்த திரைப்படம் நமது முன்னோர்கள் எவ்வளவு வலிகளையும் எவ்வளவு வேதனைகளையும் எவ்வளவு போராட்டங்களையும் செய்து ஈட்டித் தந்தது என்பதையும் நாம் அறிந்திருப்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். ஆக மறக்காமல் இது ஒரு தேசிய கடமையாக இது போன்ற ஒரு தேசபக்தியான ஒரு படம், திரைப்படம் வெற்றி பெற வேண்டும். உண்மையான வரலாற்று பின்னணியோடு வந்திருக்கின்ற இந்த படத்தை ஒவ்வொருவரும் காண வேண்டும் என்று தான் கருதுகிறோம். மட்டுமல்ல, இந்த திரைப்பட நாம் படித்ததும் நம்மளை படிக்க வைத்ததும் அல்ல வரலாறு என்பது. உண்மையான வரலாறுகள் பலவும் மறைக்கப்பட்டன அல்லது திரித்து கூறப்பட்டன என்று தான் சொல்ல வேண்டும். ஆதலால் இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பலவும் விளங்கும் என்பதும் உண்மை. நான் அடுத்து சொல்ல வருவது, முகலாய சாம்ராஜ்யம் இப்படி அழிவதற்கு காரணமும் இந்த கொலைதான் என்பதுதான் இதில் மிக சுவாரஸ்யமானதும். முகலாய சாம்ராஜ்யம் முடிவுக்கு வருவதற்கு காரணமும் இந்த கொலைதான். அதானது இந்த கொலை பலர் மத்தியிலும் இந்த கொடுமை அரங்கேற்றப்பட்ட போது ஒவ்வொரு மக்களும் சிண்டு சிறுசிலிருந்து முண்டாசு கட்டிய முதியவர்கள் வரை பார்த்து கொண்டே நிற்கும் போதுதான் இந்த கொடூரங்கள் அரங்கேறியது. அதன் பிறகு மக்களின் நெஞ்சங்களில் அடிவயறுகளில் எரியப்பட்ட தீயின் கனல் கனண்ட தொடங்கியது. ஒவ்வொருவரும் மராட்டியர்கள் வீறு கொண்டு எழுந்தார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதானது அதன் பிறகு தங்கள் உயிரை துச்சமாக நினைத்து அவர்கள் போராட ஆரம்பித்ததின் விளைவு முகல் சாம்ராஜ்யம் இந்தியாவில் முடிவுக்கு வர காரணமாக அமைந்தது. அதாவது தங்களுக்காகத்தான், தங்கள் எதிர்காலத்திற்காகத்தான், தங்கள் சந்ததிகளுக்காகத்தான் இவ்வளவு பெரிய கொடூரமான கொடுமையான ஒரு சித்திரவதையை எங்கள் அரசன் எதிர்கொண்டான், அவன் சகித்து கொண்டான். அதற்கான பதில் நாம் சொல்லி ஆக வேண்டும் என்கின்ற வெறி முகல் சாம்ராஜ்ய முடிவுக்கு கொண்டு வந்தது. சம்போஜி அவர்கள் இறப்பதற்கு முன்பு, அதாவது அவருடைய தலை துண்டிப்பதற்கு முன்பு கூறப்பட்ட உண்மை பொய்யே ஆகவில்லை என்பதும் உண்மை. கட்டாயம் இந்த திரைப்படத்தை குடும்பத்தோடு சென்று தியேட்டரில் பாருங்கள். கடைசி நிமிடங்கள் உண்மையான வரலாற்றின் கொடூரமான முகம் என்ன என்பதை நமக்கு சொல்லும். நம்முடன் மறைக்கப்பட்ட பல உண்மைகளும் இந்த திரைப்படம் மூலம் உங்களுக்கு புரிய வரும். இன்னொரு செய்தியோடு மீண்டும் பார்க்கலாம்.